ஹாய், இன்றைக்கி என்னென்னு பார்க்கலாமா? ஒரு சூப்பரான முருங்கைக்கீரை சூப் தான். முருங்கைக்கீரையை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு ஒரு ஸ்பூன் மிளகு சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, இஞ்சி எடுத்திருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு ரெண்டு சொம்பு அளவு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு பவுலில். வெங்காயம் தக்காளியை ஆட் பண்ணிடலாம். முருங்கைக்கீரையும் அதில் ஆட் பண்ணிடலாம். காரம் அதிகமாக வேணும்னு நினச்சா மிளகு இன்னும் ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால ஒரு ஸ்பூன் மட்டுமே போதும். பெரியவங்க நிறைய பேர் அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகு வச்சுக்கோங்க. இப்போ வாங்க இதில் உப்பு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா கீரை வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வெடிக்கட்டிக்கலாம். வெடிக்கட்டின தண்ணியை அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் ஆற ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இப்போ இதில் வந்து மிளகு, சீரகம், தனியா, இஞ்சி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்குங்க. இப்போ இந்த தண்ணியில் தான் நம்ம அரைச்சதை போட்டுட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைக்க போகிறோம். ஆல்ரெடி நான் முருங்கைக்கீரையில் பொடி பண்ணியிருக்கேன். முருங்கைக்கீரை சாம்பாரும் வச்சுருக்கேன். இப்போ முருங்கைக்கீரை சூப் வைக்கிறேன். இப்போ மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ரொம்ப நல்லது முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து மட்டும் இல்லை, சளி சளிக்கும் முருங்கைக்கீரை ரொம்ப ரொம்ப நல்லது. எனக்கு பயங்கரமாக கோல்டு, அதனால தான் நான் இன்றைக்கி சூப் வச்சு குடிக்க போகிறேன். குழந்தைங்களுக்கும் கொடுப்பேன், எல்லாருமே குடிங்க. நான் இன்றைக்கி மார்னிங் எங்கள் வீட்டில் இந்த சூப் தான், கஞ்சி குடிக்காமல் இன்றைக்கி முருங்கைக்கீரை சூப் தான் எல்லோரும் குடிக்க போகிறோம். பாருங்கள், நல்லா வெடிக்கட்டிட்டேன். இது கசப்பெல்லாம் இருக்காது, டேஸ்ட்டாக தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி சூப் வச்சு குடிங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். பார்த்தீங்களா, நம்மளுடைய சூப்பரான முருங்கைக்கீரை சூப் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும். Thank you so much.